Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டுச்சந்தை புதன்கிழமை இன்னைக்கு இங்கே தான் வந்திருக்கிறோம். சந்தையில எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எப்படி விற்பனை நடக்கு, என்ன விலை சொல்றாங்க, எப்படி மக்கள் வாங்கிட்டு போறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்னைக்கு உள்ளூர்ல திருவிழா வேற நடக்கு. நிறைய ஆடுகள் வந்திருக்கு. மேச்சேரி செம்மறி ஆடுகள் வந்திருக்கு. சேலம் கருப்பு பாருங்க, அதெல்லாம் ஒவ்வொன்றும் அறுபது கிலோ எழுபது கிலோல இருக்கு உயிரிடை. இதெல்லாம் நிறைய வந்திருக்கு. இது எல்லாம் உள்ள போய் கேட்க போறேன், வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா? பல்லு எப்படி இருக்கு?
நாலு பல்லு அது.
ஆறு பல்லு. ஏ அப்பா, நடக்க முடியலையே. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
ஏன்னா கோயிலுக்கு நான் தவத்து வாங்கியிருக்கோம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? சரி,
பரவாயில்ல. ஆனால் ஆனால் ரேட்டுக்கும் பரவாயில்ல. கடாய் நல்ல கடாய் தான்.
ரேட்டு எவ்வளவு சொன்னாங்க?
இவங்க நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி, ரெண்டையும் சேர்த்து
முப்பத்தஞ்சு ரூபா வாங்கிட்டோம். ஒன்று ஒன்று நாற்பது ரூபா.
ஒரு கிடா வந்து நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபா வாங்கி
சரி, முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு கிடா முடிஞ்சது. அப்ப ரெண்டும் சேர்த்து எழுபதாயிரம் இருக்குமே.
எழுபதாயிரம் ரூபா.
ரெண்டும் சேர்த்து எழுபதாயிரம். கறி மதிப்புலாம் எதுவும் எஸ்டிமேட் போட்டீங்களா இல்லை எப்படி?
போடாது போடாது.
எவ்வளோ இருக்கும் ஒரு கிடால?
எப்படி பார்த்தோன்னா ரத்தம் எல்லாம் போயிடுச்சுன்னா
ஒரு நாற்பது கிலோவுக்கு மேல இருக்குமா? என்ன கொஞ்சம் முன்னாடி விட்டுங்க.
கடாய் ஐம்பத்தஞ்சு வரும்.
ஆ
கறி வந்துச்சுன்னா ஒரு முப்பத்தெட்டு வரும், முப்பத்தெட்டு நாற்பது வரும். ரத்தம் நான் தோலம் போடுச்சுன்னா முப்பத்தெட்டு நாற்பது நாற்பதாயிரம்.
முப்பத்தெட்டு நாற்பது கிலோ. ம் இந்த சந்தையோட சிறப்புன்னு என்ன சொல்லுவீங்க? மேச்சேரி சந்தை.
வெள்ளாடு தான், வெள்ளாடு தான், வெள்ளாடு தான், வெள்ளாடு தான்.
ஆ, கிடா தான், வெள்ளாடு தான். அது இந்த சேலம் கருப்புக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷல் உண்டு அவங்க இதுக்கு.
கண்டிப்பாண்ணா.
என்ன இருபத்தி மூவாயிரம் ரெண்டும் ரெண்டும் கிடா குட்டி. ஆ, வளர்ப்புக்கா எப்படி? சரி, இட மதிப்புலாம் என்ன இருக்கும்?
ஆ கடை இருபத்தி மூணு ஏழு கிலோ இருக்கும்.
இட மதிப்பு இருபத்தேழு கிலோ இருக்கும்னா ஒன்று உயிரிடை.
ஆ உயிரோடையா?
ஆ, முப்பது கிலோ இருக்கும்.
உயிரோட முப்பது கிலோ இருக்கும்.
அண்ணா
இதே மாதிரி எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
இதுமாரி கடை நிறையா இருக்குது என்கிட்ட.
அப்படியா?
ஆ நிறையா.
இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க, என்ன விலை சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா விலை சொல்கிறேண்ணா.
சரி,
முப்பத்தாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, நாற்பது ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஒரு நாற்பது ரூபா வந்தால் விட்டுருவோம். ஆ பல்லு ஆறு பல்லுண்ணா.
பல்லுலாம் எப்படின்னா இருக்கு? ஆறு பல்லு. இட மதிப்பு என்னென்ன வரும்?
இட மதிப்பு ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு இருக்கும்.
எண்பத்தஞ்சு கிலோ உயிரிடை.
உயிரடை.
கறி மதிப்பு அப்போ பாதிக்கு பாதி வந்துடும் என்ன?
ஆ ஒரு நாற்பது கிலோ கறி இருக்கும்.
ஆ, வேற வந்துடும். சும்மா இதெல்லாம் எப்படி என்ன தீவனம் போட்டு வளர்க்குறீங்க?
நல்லா ஏதோ கொள்ளு இப்படி தட்டு இந்த மாதிரி கட்டி தான் வளர்க்குறது.
ஆ ஆ இதே மாதிரி எவ்வளோ கிடா உங்கள்கிட்ட கிடக்கு?
கடை நிறையா இருக்குது. அங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம கடை தான்.
நிறைய நிறைய கிடக்குண்ணே.
ஆ.
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலேயே அட்டகாசமான தோரணையான கிடா. சூப்பர். அண்ணா சொல்லுங்க, வாங்கியிருக்கா இல்லையா?
ஆ வாங்கியிருக்குண்ணா.
ஆ,
சந்தை போன வாரத்தோட இன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகம் தாங்க.
விலை அதிகம்.
ஆமாம், எல்லாம் மாரியம் பண்டிகை சுற்றி சுற்றி, அதனால இன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகம்.
சரி,
போன வாரத்தோட ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா அதிகங்க.
ஆயிரம் ரூபா அதிகமாக போச்சு.
ஆமாங்க, ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா.
நீங்க எதிர்பார்த்து வந்தது?
எதிர்பார்த்தது வந்து நாங்கள் ஒரு எட்டாயிரத்துக்கு இது வாங்கலாம்னு வந்தோம்.
சரி,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா அதிகம். இது ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிக்கிறேன்.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆயிடுச்சு. அப்ப வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க, உங்களால எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
வியாபாரி பதினோராயிரம் விலை சொன்னாங்கண்ணா. அதை நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சி வாங்கினேங்க.
சரி, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
அவ்வளோதான் குறைக்க முடியும்.
சரி, இதெல்லாம் இட மதிப்பு பார்ப்பீங்களா இல்ல பிடிச்சி?
ஆ சும்மா புடிய குத்து மதிப்பாக போடுறதாங்க.
சரி,
அப்போ இவ்வளோன்னு கண்டிப்பாக இப்போ சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது. சரி,
ஒரு முன்ன பண்ண இருக்குங்க.
இது என்ன விலைன்னா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றீங்களா? நெல்லூர் ஜுடுப்பி என்ன?
நெல்லூர் ஜுடுப்பி நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
சரி, நாற்பத்தஞ்சு சொன்னது முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்திருக்கு.
இன்னும் ஆமாங்கண்ணா, இன்னும் ஒரு ரெண்டு ரூபா சேர்த்து இருந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா.
முப்பத்தி ஏழு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா, கொடுத்துர்லாங்கண்ணா.
பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டே பல்லு. ஆ, ரெண்டு பல்லு கிடா.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு மேச்சேரி சந்தையிலே பெரிய பெரிய சைஸா கொண்டு வந்திருக்க வியாபாரி.
ஆமாங்கண்ணா.
எல்லாமே பெருசு. இங்க பாருங்க, இது பெருசு, இது பெருசு, எல்லாமே டாப் குவாலிட்டியா கொண்டு வந்திருக்காங்க. சேலம் கருப்பு. ஆனா இன்னைக்கு எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க? இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா வேற எதுவும் நிறைய?
அண்ணா கிடா ஒரு நாற்பத்தஞ்சு கிடா கொண்டு வந்தாங்கண்ணா.
நாற்பத்தி அஞ்சு எல்லாமே இந்த சைஸ் தானா?
ஆமாங்கண்ணா. எல்லாம் இந்த சைஸ் எல்லாம் கலந்து கொண்டு வந்தா எல்லாம் பாதி கொடுத்துட்டோம்.
சரி,
இன்னும் ஒரு பத்து கிடா மட்டும் இருக்குண்ணா.
பத்து எல்லாமே பெருசு பெருசா இருக்கு.
அதெல்லாம் பெரிய சைஸ்ண்ணா. இதெல்லாம் என்ன நான் ஃபார்முலா இருபது முப்பது கிடா இருக்குண்ணா வீட்டில்.
அப்படியா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. இந்த கடாவை பத்தி சொல்லுங்க, என்ன விலை சொல்றீங்க, எப்படி கேக்குறாங்க?
இது கிடா இது வந்து நாற்பது ரூபா சொல்கிறாங்கண்ணா, முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ முப்பத்தாறு வந்தா கையில கொடுத்துடலாம்.
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து இருந்தால் கொடுத்துடலாண்ணா. ஆ கொடுத்துடலாண்ணா.
வா, என்ன வளர்ப்பு!
கறிக்கே இதெல்லாம் நாற்பது கிலோ, நான் ஐம்பது கிலோ கறிக்கே நாற்பது கிலோக்கு மேலே வரணும். அதெல்லாம் பல்லு ஆறு பல்லு நாலு பல்லு மீடியம் தானே.
ஆ, பல்லுலாம் சேர்ந்துருக்குமா எப்படி? ம்,
இது ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு தான் இது.
ரெண்டு பல்லா? ஏப்பா.
இது ஆறு பல்லு, அண்ணாண்ட கருத்து நாலு பல்லு.
ஆ ஆ, ரெண்டு பல்லு இப்படி வருதா?
சைஸ் பொறுத்து இருக்குண்ணா. ரெண்டு பல்லு அந்த சைஸ் இருக்குதுண்ணா.
ஏப்பா, நம்ப முடியாத அளவுக்கு இருக்க.
ஆமாங்கண்ணா.
பிரகாசமான வளர்ச்சி.
வளர்ப்பு தீவனம் அந்த மாதிரிங்கண்ணா.
என்ன தீவனம் போட்டு வளர்க்குறீங்க?
நம்ம கோதுமை, புண்ணாக்கு, கொள்ளு அந்த மாதிரி தானே வச்சுட்டு இருக்கோம்.
ம், உங்க பண்ணையோட பேர் சொல்லுங்க.
விஜய் ஹோட் ஃபார்ம்ண்ணா, Mecheri.
Vijay goat farm, Mecheri.
ஆமாங்கண்ணா. மேச்சேரி ஆட்டு சந்தையிலேருந்து ஒரு நூறு மீட்டர்லேயே வீடுண்ணா.
சரி, ரைட் ரைட், ஓகே.
ம் நம்பர் சொல்கிறேன், double seven zero eight five two three eight six eight.
ஆ, double seven zero eight five two three eight six eight.
இப்படி கிடா தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னா எத்தனை கிடா வேணாலும் முடிச்சுக்கலாம்.
Okay. இருந்து வாரீங்க?
பெண்ணாகரம்.
பெண்ணகரம். நீங்க நீங்க வியாபாரியா இல்ல வீட்டில் உள்ள குட்டி?
வியாபாரி.
வியாபாரி தான். இன்னைக்கு எவ்வளவு குட்டி? இல்லை அஞ்சு குட்டியா?
ஓய்,
இன்னைக்கு கொண்டு வந்த குட்டி எவ்வளவு குட்டி?
கொண்டாந்துங்க ஒரு ஐம்பது குட்டி.
சரி, எவ்வளவு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
அத்தா இருபது குட்டி கொண்டாந்து, பெரும் குட்டி பாரு, அங்கே இன்னும் முப்பது குட்டி.
சரி சரி.
ஆ,
இதுல என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இதை வாங்கினது அஞ்சரை, அஞ்சு எழுநூறு அப்படி வந்தா கொடுக்குறோம்.
சொல்றோம். ம், அஞ்சு எழுநூறு ஒரு குட்டி.
ஏழ்நூறு ஏழ்நூறு.
எழுநூறு ஒரு குட்டி அஞ்சாயிரத்தி எழுநூறுனா கையில கொடுத்துடலாம்.
ஆ ஆ
நீங்க சொல்றது ஆறு ரூபா சொல்றீங்களா? அப்போ
ஆமாம்.
ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சதுயா?
ரெண்டு குட்டி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. நல்ல கணிசமா வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம். ஆ, கெடாவை.
ரெண்டு பொட்டையா கிடாவா? ரெண்டும் கிடா. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
இது வந்து ஆறு மாதத்து குட்டிங்க.
ஆறு மாச குட்டி.
ஆ,
அவங்க சொன்னது முத எப்படி சொன்னாங்க வியாபாரி?
முத வந்து பதினெட்டாயிரம் சொன்னாங்க.
ம்
ஆ, ஐயாயிரம் குறைச்சி தான் வாங்கினோம்.
ஐயாயிரம் குறைச்சிக்கிங்க முதல்ல.
ரேட்டு ஆ ரேட் இது சாமிக்கு வாங்கிட்டு போகிறோம்.
அப்ப நல்லா வச்சுட்டீங்களேண்ணே. ஆ, எது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? இப்போ இந்த பகுதியில திருவிழா நடக்கும்.
ஆ, திருவிழாவுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
எப்படி விலைகள்லாம் குறைக்க முடியுதா சந்தையில?
சந்தையில் குறைக்க முடியுது, ரேட்டு அதிகம்தான்.
ம், இல்ல இந்த அளவுக்கு குறைக்கிறீங்கன்னா ஏதாவது ட்ரிக்கு சொல்லி கொடுங்களேன் மத்தவங்களுக்கு.
இல்லை இல்லை, நாம் வாயில் சாமர்த்தியம் பண்ணி குறைக்கிறது தான்.
ஆ ஆ ஆ நம்ம திறமை தான் இருக்கு.
ஆ. ஆமாம், திறமையில் குறைக்கிறது தான்.
சரி சரி சரிங்க.
ஆ.
அண்ணா எ- எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ சேலம்ண்ணா.
சேலம் தான்.
ஆ
எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு வாங்கியிருக்குண்ணா.
சரி,
இன்னும் ஒரு குட்டி வாங்க போயிருக்காங்க.
மொத்தம் மூணு வாங்கணும் பிளான்.
ஆ மூணு வாங்க வந்துருக்கோம்.
சரி, இது எல்லாம் கிடா குட்டி தானா எல்லாம்?
ஆ கிடா குட்டி தாண்ணா.
இது எத்தனை மாசம் குட்டிகள் இதெல்லாம்?
இது கரெக்டாக தெரியலண்ணா, ஒரு மூணு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேண்ணா.
மூணு மாசம்.
ஆ
இந்த மாதிரி குட்டிகள் தான் வாங்கணும் வந்தீங்களா?
ஆமாண்ணா.
ஏன், என்ன காரணம்?
வளர்த்துறதுக்குண்ணா.
வளர்த்து
வளர்த்து அடுக்கிறதுக்கு தான். ஆ
ஆ, சரி. எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்போ விற்பனை பண்ணுவீங்க?
ஒரு வருஷம் இருக்குண்ணா.
ஒரு வருஷம்.
ஆ
ஆ, இப்போ என்ன விலை ஜோடி சொன்னது என்ன, நீங்க கேட்டது என்ன, முடிஞ்சது என்ன?
ஜோடி வந்து பதினாலு ரூபாய்க்கு சொன்னாங்க.
அவங்க சொன்னது பதினாலு,
ஆ பதினாலு சொன்னாங்க, பதிமூணு ஐநூறுக்கு வாங்கினோம்.
பதிமூணாயிரம் ரூபா.
ஆ ஐநூறு.
ஐநூறு ஐநூறு குறைச்சிருக்கீங்க குட்டிக்கு.
ஆ ஆமாம். இல்லை, ஒரு குட்டிக்கு மொத்தமாக சேர்த்து இப்போ ஐநூறுரூவா கம்மி பண்ணிருக்கோம்.
அப்படியா?
ஆ
ஏன் அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
அதுக்கு மேலே கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ சரி.
அவ்வளோதான் ரேட்டு.
இதுல என்ன தீவனம் போட்டு வளர்க்குறீங்க? மெயினான தீவனம்
ஆ நமக்கு அந்த அளவுக்கு தெரியலண்ணா, அம்மாவுக்கு தான் தெரியும். ஆ வீட்டில் தான் வாங்குவோம்.
வீட்டில் விட்டுருவீங்க. சரி. ஜோடி
ஜோடி பதினாலு, பதிமூணு ஐநூறுக்கு வாங்கணும்.
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கேன்.
ஆ ஆமாம். ஆ.
எந்த ஊர் வியாபாரி?
கோவிந்தராஜ் மேச்சேரியா தான், வேவேரி தான்.
வியாபாரி தானா? இன்னைக்கு எவ்வளோ உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு நாற்பது கொண்டு வந்தோங்க.
நாற்பது.
ஆ
பெரிய வியாபாரி தான். எல்லாமே இந்த சேலம் கருப்பு, எல்லாமே பெருசு தான், சேலம் கருப்பு தான்.
எல்லாம் பெருஞ்சைஸ் தான். ஆ சேலம் கருப்பு தான்.
சரி, ரைட். இந்த கடாவை பத்தி சொல்லுங்க. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடா? பல்லு எப்படி இருக்கு?
இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்குடா.
சரி, பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. ஆ
சரி, நீங்க சொல்ற விலை என்ன?
விலை வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
சரி,
ஒரு இருபத்தி ஏழு ரூபா வந்தால் கொடுப்போங்க.
கேட்கறது
கேட்கறது வந்து இருபத்தி ஆறு கேட்குறாங்க.
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாயில தான் கிடக்கு.
ஆ
சரி, இட மதிப்பு, கறி இட மதிப்பு என்ன இருக்கும்?
இது ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
முப்பத்தஞ்சு கிலோ வரும் கறி.
சூப்பர்ண்ணே. அது
அது வந்து இருபது கிலோ வரும். ஆ பதினெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க.
சரி சரி, இன்னும் எவ்வளோ வந்தா விட்றாப்புல இருக்கு?
ஒரு ஐநூறுரூவா வந்தால் விட்டுருவோங்க.
விட்றாப்புல இருக்கு.
ஆ என்னங்க
இந்த சந்தையோட சிறப்பு.
சிறப்பு என்னன்னாங்க, விரும்பி வாங்குறாங்க. நம்ம சேலம் ஆடு அதிகமாக சேலம் கருப்புன்னு மதிப்பாக இருக்கும்.
ம் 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 ஒரு மதிப்பு இருக்கே. ம்
கொண்டு போய் ஒரு கெத்தா வெட்டுறதுக்கோசரம் இங்கே வர்றாங்க ஒரு சாமிக்கு.
ம் ம் உங்க பேரு ஊரு சொல்லுங்க.
பேர் உத்தரசாமி, நாவப்பட்டி, மேட்டூர்.
சரி, எவ்வளோ குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
வாங்குறது ஒன்று
வாங்குறதுக்கு வா வாங்கிட்டீங்களா? என்ன எது வாங்கியிருக்கீங்க?
செம்பிளி.
இது பூரா வாங்கியிருக்கீங்க.
ஆ
என்ன கடை கடை வச்சிருக்கீங்களா வேற வியாபாரத்துக்கு?
கடை கடை
கடை எப்படி இருக்கு இன்னைக்கு கடைக்காரங்களுக்கு வியாபாரம்?
வியாபாரம் கொஞ்சம் விலை சூடாக தான் விற்கிது.
சூடாதான் விற்கும். மேச்சேரி செம்மறி குட்டி இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்?
மூணு மாதத்து குட்டிக்குண்ணா.
சரி, இதுல பொட்டை குட்டி கிடக்கா கிடா குட்டி கிடக்கா? ரெண்டு எல்லாமே கிடா குட்டி, மூணு மாச குட்டி, தனியா இறகடிக்கிற குட்டி தான், இற திங்கும்.
கெடா குட்டி தான் எல்லாமே. ஆமாம்.
சரி, என்ன விலை சொல்றீங்க? ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
சோடு பன்னெண்டரை சொன்னோம்.
பன்னெண்டரை, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜோடி. கேட்குற விலை
பதினோரு ரூபாய்க்கும் கேட்குறாங்க, பதினொன்றரைக்கும் கேட்குறாங்க.
பன்னெண்டரை சொல்லியிருக்கீங்க, பதினொன்றரை வரைக்கும் வந்துட்டு ஆயிரம் ரூபா டிஃபரன்ஸ்ல இருக்க.
ஆ
விட்டுட்டீங்களா? விட்றாப்புல வந்திருக்கா?
ஒரு ரூபா கண்டிஷன் தாண்ணா.
இன்னொரு ஐநூறுரூவா வந்தால் விட்டுறலாமா ஜோடிக்கு?
ஆ.
ஜோடிக்கு ஐநூறுரூவா, பதினொன்றரை, பன்னிரெண்டுன்னா விட்டுருவேன் அப்படிங்காங்க ஜோடி.
இதெல்லாம் எத்தனை மாசம் நம்ம வளர்த்து வித்தா நமக்கு ஒரு ஒரு லாபம்?
பண்ணக்காரங்க வந்தால் ஒரு மூணு மாதத்துல வித்துருவாங்க. வாங்கி ரெண்டு ரெண்டாக வளர்த்துறவங்க ஒரு ஆறு மாதம் வளர்த்தணும்.
ம் ம் ஆறு மாசம் வளர்த்தா நமக்கு அப்படியே டபுளா கிடைக்குமா? காசு
ஆ டபுளாக ஆ பன்னெண்டு ரூபா பதினோரு ரூபாய்க்கு விற்கலாம்.
விற்கலாம் ஒரு குட்டியை.
ஆமாம்,
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரங்கள்லாம்?
இது கொஞ்சம் சுமாராக தானே இருக்கும்.
ம் ஆடுகள் வரத்து சுமாரா, விற்பனை சுமாரா, விலை சுமாரா?
விற்ப விற்பனை விற்பனை சுமார்.
விற்பனை சுமார். ஆடுகள் நல்லா வந்திருக்கு.
ஆ ஆறுங்க.
கங்காணிப்பட்டி.
சரி, ஒரே ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இது குட்டி இருக்கா இல்லை என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆ, கறி கடைக்கு.
கறி கடைக்கு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி விலை வாங்கியிருக்கீங்க?
பத்தரை விலை சொன்னாங்க, ஒம்பது எட்நூறு வாங்கினேன்.
சரி, ஒன்பதாயிரத்தி எண்ணூறு. பத்தாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க, ஒன்பதாயிரத்தி எண்ணூறு. அதுக்கு மேலே குறைக்க முடியல.
குறைக்க முடியல.
பொதியம்பட்டி மேல நாய்க்கிறண்ணா.
ஆ, எல்லாம் பால்வாடி குட்டி தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணுவீங்களா?
எல்லாம் ஆட்டு குட்டிண்ணா.
ஆ, இல்லை இந்த மாதிரி சைஸ் குட்டி தான் கொண்டு வருவீங்களா?
ஆமாண்ணா.
அன்னைக்கு எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
குட்டிங்க நாலு குட்டி கொண்டு வந்தோங்கண்ணா.
ஆ, அப்படியே கிடக்க விற்கலையா இன்னும்?
விற்கல, அப்படியே இருக்குதுண்ணா.
ஆ, இதெல்லாம் என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
குட்டி ரெண்டு ரூபா ரெண்டரை சொல்லிட்டு இருக்கிறண்ணா.
ரெண்டு ரெண்டரை சொல்ற விலை.
ஆமாங்கண்ணா. ஆமாண்ணா.
ஆ, மக்கள் எவ்வளோ கேட்குறாங்க, எவ்வளோ வந்தா விட்றா?
ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்கண்ணா.
ஆ, ரொம்ப பாதிக்கு பாதி கேட்குறாங்க.
ஆமாங்கண்ணா.
விட்றாப்புல இருந்துச்சுன்னா ஒரு குட்டி விலை என்ன சொல்லுங்க, இது சொல்லுங்க.
குட்டி அது வந்து மூணு ரூபாய்க்கு கம்மி கொடுக்க மாட்டேங்கண்ணா.
ஆ, அவ்வளோதான் வரும், அதான் கட்டுப்படி ஆகும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி அண்ணா, மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நாலு குட்டி கொண்டாந்தோம்.
சரி, மூணு கிடக்க.
மூணு கிடா ரெண்டு, பொட்டை ரெண்டு.
ம் இல்லை நாலு கொண்டு வந்து இல்லை மூணு அப்படியே கிடக்கு, விற்கல.
இன்னும் விற்கல. ஆமாம்.
ஆ, இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க? பக்கத்துல வைங்க சொல்றீங்க.
குட்டி மூணு ரூபா சொல்லுதுண்ணா.
ஒரு குட்டி ஒரு குட்டி மூவாயிரம் ரூபா சொல்ற விலை.
ஆமாம். ஆ,
சரி, கேள்வி எவ்வளோ கேட்டாங்க?
ரெண்டரை கேட்குது பெரிய குட்டி
சரி, அந்த இது ரெண்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
விட்டுட்டீங்களா விடலையா?
இன்னும் கொடுக்கல.
ஏன்?
மூணு ரூபா வந்தால் கொடுக்கலாம்னு.
ம், மூணு ரூபா வந்தால் தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆமாம்.
சரி, பால் போடணுமே என்ன?
பால் போடணும். ஆமாம், பால் போடணும். ஒரு மாதத்துக்கு பால் போடணும்.
பால் போடணும்.
மகுடேஸ்வரன் செம்மானப்பட்டியில் வியாபாரி.
சரி, இன்னைக்கு எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தோம்.
பதினஞ்சு. எல்லாமே கிடா குட்டிகள் தான் கொண்டு வந்தீங்களா?
எல்லாமே கிடா குட்டி.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்ண்ணே
இதெல்லாம் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம்.
குட்டிகள்? இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி பாஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு சொல்ற விலையே பதினஞ்சு.
ஆ, பதிமூணு பதினாலு கேட்குறாங்க.
சரி, கேட்கறது எவ்வளவு கேட்கறாங்க? பதினாலு வரைக்கும் வந்துட்டு.
ஆ, அது ரெண்டு குட்டி பதினாலு கேட்குறாங்க.
ஆ, இதுவும் அதுவும் இந்த ரெண்டு பதினாலு கேட்கறாங்க, அது எட்டரை கேட்கறாங்க.
இது ரெண்டு பதினாலு கேட்குறாங்க. அது எட்டரை கேட்குறாங்க. எட்டரை கேட்குறாங்க. ஆ,
விட்ற விலைன்னா என்ன ஜோடி?
அது ஒன்பது ரூபா கொடுக்கலாம், அது பதினாலு ரூபா கொடுக்கலாம்.
ஆ, விட்டுறலாம். சரி, இதெல்லாம் ஒரு எத்தனை மாசம் கழிச்சு நம்ம வித்தா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும்?
ஒரு மூணு மாசம் கழிச்சுச்சா நல்லா லாபம் கிடைக்கும். மூணு மாசம் வச்சுதான் போதும்.
மூணு மாசமே போதுமா?
ஆ, நல்ல குட்டி படப்படமா இருக்கும்.
ம், இந்த கருப்பு குட்டிக்குன்னு எதுவும் சிறப்பு இருக்கானே?
இல்ல, மேச்சேரி கருப்பு குட்டினா நல்லா ஒயருக்கெல்லாம் நல்லா நீட்டு போக்க ஹைட்டா வரும்.
ம் ம் இல்லை, சேலம் கருப்புன்னு தனியா ஒரு ஸ்பெஷலா சொல்றாங்க.
கறிக்கட்டா. ஆமா, சேலம் கருப்பாட்டுல நல்லா நீட்டு போக்க வரும்.
ஆ, நல்லா. நீங்க
வியாபாரம் எப்படி இருக்குது? பத்து ஆடு கொண்டாந்தது, ஆறு குட்டி கொண்டாந்துக்கிறோம்.
ஆ விற்கல, அப்படியே கிடக்கு. கேட்டு கேட்டு போறாங்களோ? ஆ, எல்லாமே ஆடுதான்.
விற்கல.
இதெல்லாம் இதெல்லாம் சென்னை ஆடு மாதிரி இருக்க?
ஆ ஆ சனியாடு
இதெல்லாம் சென்னை ஆடு மாதிரி இருக்க? ஆ, இதெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க? இதெல்லாம்
அதெல்லாம் சொல்கிறோம் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம்.
சொல்றது பதினாலு பதினஞ்சு அந்த மாதிரி தான்.
ம் ஆமாம், ஆட்டை பொறுத்து அப்படி.
சரி. ஆ, ஆனா கேள்வி
ஏழினா கேட்போம்.
ஆ இல்ல பதினாலு சொல்றீங்கன்னா என்ன வந்தா விடுறாப்புல ஒரு
பதினாலு சொல்கிறோம்னா இப்போ அது வந்தால் ஒரு பதிமூணு பன்னெண்டு வந்தால் கூட விடுவோம்.
ஆ, பன்னிரெண்டு வந்தா கூட விட்டுறலாம்.
ஆமாம்,
சரி, ஒரு ரெண்டு குட்டி ஆடு வாங்கணும்னா என்ன விலைக்கு நம்ம வாங்கலாம்?
ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா இருபது ரூபாய்க்கு தாட்டும்.
இருபது ரூபா பக்கத்துல.
நாங்களா பஞ்சுகளி குட்டி
சரி, எவ்வளவு ஆடுகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
ஒரு பாஞ்சாடு கொண்டு வந்திருக்கோம்.
சரி, எல்லாமே ஆடா இருக்கு, ஆடும் குட்டியுமா இருக்க?
ஆ
ஆடு குட்டி சினை ஆடு அந்த மாதிரி இருக்குண்ணே.
ஆமாம்.
ஆ, இதெல்லாம் ஒரு ஆடும் குட்டியும் வாங்கணும்னா என்ன விலை வரும்ண்ணே?
இது பாஞ்சு ரூபா வரும்ண்ணா குட்டி ஆடும். ஆடு மட்டும் வாங்கினா ஒரு பன்னெண்டு ரூபா அப்படி வரும்.
குட்டி ஆடும் ரெண்டு குட்டியோட பதினஞ்சு ரூபா.
ம்
சரி சரி. ஏ, பல்லுலாம் எப்படி இருக்கும்?
பல்லெல்லாம் ஓரளவுக்கு இருக்குண்ணா, அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ, இதுல ஒரு குட்டி ஆடு எனக்கு காட்டுங்களேன். இது எதுல உள்ள குட்டி?
இது குட்டி, இது ஆடு.
ஆ, இதுல ஆடும் குட்டியும்.
இது ஒரு பாஞ்சு ரூபா வருங்க.
இது என்ன விலை சொல்றீங்க? இது பதினஞ்சு ரூபா சொல்ற விலை.
ஒரு பாஞ்சு ரூபா வரும்ண்ணா. ம் ஆமாம்.
எதுவும் கே- கேள்வின்னா
கொடுக்கறது ஒரு பதிமூணு ரூபான்னா கொடுத்துருவோம்.
பதிமூணு ரூபா. ஆடும் குட்டியும் சேர்த்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கெடா குட்டி வாங்கிடலாம்.
ஆ ஆ கெடா குட்டி. ம்
சேலம் கருப்பு. சேலம் கருப்புக்குன்னு தனிப்பட்ட ஒரு இது இருக்கா?
ஆ இருக்கு.
அஹ் என்ன ஒரு குணம் இருக்கு?
என்னன்னா கோயிலுக்குன்னா விளையாட்டுன்னா கொஞ்சம் அறுப்பாங்க, அது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும்.
ம் ம்.
அதனால கொஞ்சம் முன்ன பின்ன போகும்.
திருவிழா நடக்கு,
திருவிழா நடக்குது. கெடாயினா விற்கிதுன்னா, கொட்டாடுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போகுது.
ம் கம்மியாக தான் விற்கி. ஜோடி என்ன விலையில நடக்கு? ஜோடி பத்து உருப்படி. எ- எல்லாமே கிடாவா பொட்டை கிடக்காதுல?
ஒட்டையாடு.
எல்லாமே பொட்டைக்குட்டி. என்ன விலை சொல்றீங்க அதெல்லாம்? சொல்றது சொல்ற விலை என்ன சொல்றீங்க? பத்தாயிரம் சொல்றீங்க. அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம்.
நாங்க கோவில் திருவிழாக்காக இந்த மேச்சேரி ஆட்டு சந்தைக்கு வந்தோம்.
சரி.
மேச்சேரி ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த ஊர் பேர் வந்து ஒரிஜினலா மேய்ச்சல் ஏரின்ட்டு.
ம் ம் ம்.
இங்க வந்து ஆடு சந்தை புதன் எல்லா வாரமும் புதன்கிழமை நடக்கும்.
ம்.
இங்க இப்ப சமீப காலமா சுத்துப்பட்டு எல்லா பக்கமும் கிராம தேவதை மாரியம்மன் திருவிழா நடக்கிறதுனால ஆட்டு சந்தையில நல்ல வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
ம். நடந்தது.
இப்போ
ஆ, நீங்க எப்படி வாங்கியிருக்கீங்க இந்த கிடாவை?
இந்த கெடா வந்து இருபத்தி ஓராயிரம் கொடுத்து வாங்கியிருக்குங்க.
இருபத்தோராயிரம்.
ஆமாங்க.
அவங்க வியாபாரி எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
வியாபாரி கிட்டத்தட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டு இருந்தாரு.
சரி, எதுவும் குறைக்க முடிஞ்சதா விலையில?
முன்ன பின்ன பேசி வாங்கணும். ஆஹ் குறைக்க முடியும். இங்க வந்து அது ஒரு தாராளமா பேசி வாங்கலாம்.
அ, ம் ம்
பேசி வாங்கி உங்க திறமையின் பொறுத்து நீங்க விலையை கூடுதலோ குறைச்சலோ வாங்கிக்கலாம்.
சரி, இது இது கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாங்க, திருவிழாக்காக தான் வாங்கிட்டு.
சரி, இது இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா, இல்ல உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வாங்கிட்டீங்களா?
இல்லைங்க, கோயிலுக்கு வந்து இந்த கெடா வந்து இன்னைக்கு பொங்கல், பொங்கலுக்கு வந்து கெடா தான் கொடுக்கணும்.
ஆ சரி உங்களா?
வியாபாரி தாங்கண்ணா, தாரமங்கலத்துல இருந்து வரோங்க.
சரி, எவ்வளோ குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
ஒன்று ரெண்டு கொண்டு வந்தோம்.
ரெண்டு. ஒன்று வித்தாச்சு, ரெண்டு இருக்கு.
இல்லை ரெண்டு இருக்கு.
இது நல்ல பெருசா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடா? பல்லு எப்படி இருக்கு?
ஆறு பல்லுங்க, ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கு.
ஆறு பல்லு.
சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க. நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
நாற்பத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க. யாராட்டும் வந்து கேட்டாங்களா?
முப்பது ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க.
முப்பது, பதினஞ்சாயிரம் ரூபா டிஃபரன்ஸ் இருக்கு. சரி, இன்னும் விலை வந்தா விட்டுருவேன் அப்படின்னா என்ன விலை சொல்லுவீங்க? இன்னொரு விலை வந்தா விட்டுருவேன் அப்படின்னா
ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அந்த மாதிரி வந்து.
இன்னொரு ஆயிரம் ரூபா, முப்பத்தி ஆறாயிரம் வந்தா விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க. இட மதிப்பு எதுவும் சொல்ல முடியுமா? கறி
உயிரடை எண்பது கிலோ இருக்குங்க. உயிரடை எண்பது கிலோ இருக்கு.
எண்பது கிலோ உயிரிடை. அப்ப நாற்பது கிலோவுக்கு கொஞ்சம் கூட வருமா? கறி கறி மட்டும் எல்லாம் சேர்த்து எல் எண்பத்தி நாலு. அப்ப நாற்பத்தி ரெண்டு வருமா? ம், பாதிக்கு பாதி நாற்பத்தி ரெண்டு கிலோ. அடேங்கப்பா. ஆ சொல்லுங்கண்ணே, சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ணா, இந்த சந்தையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
சந்தை வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் கொஞ்சம் சேர்ந்ததுன்னா நாலு மணி சின்ன மணி பன்னெண்டு மணி வரையும் இருக்கும்.
சரி, மதியானம் பன்னிரெண்டு மணி வரைக்கும்.
ஆ, பன்னெண்டு மணி ஃபுல்லாக கூட்டம் இருக்கும்.
சரி, எவ்வளோ ஆடுகள் வரும், என்னென்ன ஆடுகள்லாம் வரும்?
செம்பிலி வெள்ளாடு எல்லாமே வரும்.
ம், செம்மறியில் என்ன மேச்சேரி ஆடு வரும்ண்ணே.
வெள்ளாடு வரும். மேய்ச்சல் தான் நல்லா இருக்கும் ஆடுங்க.
சரி, ஆ, வெள்ளாடுல சேலம் கருப்பு.
ஆமாம் ஆமாம், கருப்பு நல்லா இருக்கும்.
ம், எவ்வளோ ஆடுகள்லாம் வரும் சந்தைக்கு?
ஃபுல்லாக இருக்குண்ணா. இன்னைக்கு வந்து நல்லா அதிகமாக ஓடும்.
அதிகமாக வரும்.
இன்னைக்கு ஃபுல்லாக அதிகமாக வரும். பண்டிகை பக்கம் விசேஷம் நல்லா ஓடும்.
ஆ ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரம் பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ, இதான் பரவாயில்லைங்க.
ஆ, ரெண்டாயிரம் ரூபா கிடா குட்டி.
ஆ,
சரி, இது இந்த மேச்சேரி குட்டி தானா? ஆ, கொட்டை குட்டியா கிடா குட்டியா?
மேச்சேரி குட்டி, கெடா குட்டி வளர்த்துறதுக்கு போகுது.
ம், வளர்க்குறதுக்கு. இதெல்லாம் எவ்வளோ நாள் குட்டி? எப்படி இன்னும் எவ்வளோ நாள் பால் போட வேண்டியிருக்கும்?
குட்டி இன்னும் வந்து பால் போடுறதா இருந்தால் ஒரு ஆறு மாதம் போடலாம்.
ஆறு மாதம் போட வேண்டியிருக்கும். ஏப்பா, ஆ, பால் செலவு நிறையா போயிருமே
நம்ம பா நாம் வளர்த்துறது தான், ஆசையாக வளர்த்துறது.
ஆசைக்காக. சரி
நீ எவ்வளோ நாள் பால் கொடுக்குறியோ அவ்வளோ நாள் குட்டி பெருசாகும்.
சரி சரி. சொன்னது அவங்க சொன்னது
அது ரெண்டு ஐநூறு சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சது. நேரமாக சண்டை போட்டு ரெண்டையும் வாங்கிட்டாங்க. இருபத்தி நாலாயிரம், பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலாயிரம் ரூபா முடிஞ்சது. நல்லா இருக்கு. வாங்கியிருக்கீங்க எட்டாயிரம் கிடா குட்டி.
எட்டாயிரத்து. ம்,
ஆ, இதெல்லாம் இன்னும் எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க?
இன்னும் ஒரு வருஷம் வச்சிருக்கோம்.
இது பக்கத்துல அவங்க சொன்னது ஒன்பது, நீங்க வாங்கினது எட்டாயிரம்.
ஒன்பதாயிரம்.
அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சது.
அவ்வளோதான்.
சரி, இது ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க, வேற எதுவும் வாங்கலையா?
ஆமாம், இல்லை வாங்கலை.
ஒன்று போதும் என்ன? சரி.